கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். இன்றைக்கு உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கிறது. ஆனால் நன்மை செய்வதோ அவர்களிடத்தில் இல்லை. ஏனென்று சொன்னால் சுய இஷ்டத்தின்படி வாழக்கூடிய ஒரு தன்மை மனிதனுக்குள்ளே இருக்கு. தன் இஷ்டப்படி வாழுகிற ஒரு தன்மை. ஆனால் இயேசு இந்த உலகத்திலே வெளிப்பட்டதனுடைய நோக்கம் தனக்காக அவர் வாழாமல் பிறர்க்காகவே கடைசி வரைக்கும் வாழ்ந்தார். அந்த வித்தியாசத்தை இந்த உலகத்திலே ஏன் திரும்ப திரும்ப இயேசுவின் பிள்ளைகள் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், அதற்கு ஒரு அருமையான ஒரு சம்பவத்தை யோசித்து பார்த்தேன். அதை உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். சென்னையிலே ஒரு சில இடங்களிலே மழை அதிகமாக நீர் தேக்கம் இருந்த இடத்துல ஒரு இடத்துல ஒரு மின்கம்பி அறுந்து கிடந்தது. காலையிலே வழக்கமாக அநேகர் வாக்கிங் செல்வார்கள். ஒரு நாய் அந்த இடத்துல குலைத்து கொண்டே இருந்தது. ஆகையினாலே அந்த மனிதர்கள் சற்று அதை கவனிக்கவில்லை. திரும்ப அதிகமாக ஆக்ரோஷமாக குலைத்தபடினால இந்த நாய் எதற்காக குலைக்கிறதுன்னு சொல்லி யோசித்து அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார். அவர்கள் நடந்து வந்து கொண்டே இருந்தார்கள். இன்னும் கொஞ்ச தூரம் வந்தால் அவர்கள் அந்த தண்ணியிலே அந்த மின்கம்பி அறுந்து கிடப்பது அவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. அவர்களுக்கு ஆபத்து இருந்தது. ஆகையினாலே இந்த நாய் குலைத்து குலைத்து பார்த்தது. அவர்கள் நடந்து வருவதை நிறுத்தவில்லை, அவர்களுக்கு தெரியவில்லை. ஆகினாலே இந்த நாய் என்ன செய்தது, வேகமாக அந்த தண்ணிக்குள்ளே பாய்ந்தது. கரண்ட் சாக்கடித்து அந்த நாய் செத்து விட்டது. இதை பார்த்த பிறகுதான் அந்த மனிதர்களுக்கு தெரிகிறது, ஐயோ நமக்கு தெரியாமல் இந்த கா இந்த இடத்துல நாம் கால் வைத்திருப்போம் என்று சொன்னால் நாம் அமிழ்ந்து போயிருப்போமே என்று சொல்லி அதற்கு பிறகுதான் தெரியும். இந்த இயேசுவை குறித்து இந்த உலகத்து மக்களுக்கு சொல்லுவதற்கு இயேசு கட்டளை கொடுத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் இப்படிப்பட்டதான ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது இந்த உலக வாழ்க்கையிலே. மனிதர்கள் தங்களுக்கு விரும்பினபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சுய விருப்பம், நன்மை செய்யாமல் வாழுகிற வாழ்க்கை, மற்றவர்களுக்கு தீமை செய்கிற ஒரு காரியம். இந்த தீமையை செய்வதற்கு ஆண்டவர் ஒரு தண்டனை வைத்திருக்கிறார். உலக பிரகாரமாக நாம் பார்க்கும் பொழுதே சட்டத்தின்படி மீறுதல் செய்கிறவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். அதே போல தேவன் தம்முடைய படைப்பின் சிருஷ்டிகளாகிய மனிதனும் எப்படி வாழ வேண்டும் என்பது அவருக்கு பிரியமான கட்டளைகளை கொடுத்திருக்கிறார், நியாய பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார். இதை மீறும் பொழுது தேவனுடைய பிள்ளைகள் என்ற உரிமையும் போகிறது, தேவனுடைய சமூகத்திலே தீமை செய்கிற ஒரு லிஸ்டிலே வருகிறது, குற்றவாளி என்ற லிஸ்டில் வருகிறது. ஆகனாலே இந்த ரட்சிப்பை குறித்து இந்த உலக மக்களுக்கு பிரசங்கிக்க வேண்டும், அதை சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் மனம் திரும்பினால் அந்த ஆபத்திலிருந்து அவர்கள் தப்ப முடியும். எல்லாவற்றையும் மன்னிப்பதற்கு தேவனுக்கு ஒரு வல்லமை இருக்கிறது, ரட்சிப்பதற்கு வல்லமை இருக்கிறது. இந்த உலகத்தில் இந்த ரட்சிப்பை குறித்து தான் தேவனுடைய பிள்ளைகள் சொல்லுகிறார்கள். ரட்சிப்பு என்றால் ஆபத்திலிருந்து தப்புவிக்கப்படுகிற ஒரு அனுபவம். அந்த ரட்சிப்பை குறித்து சொல்ல வேண்டும் என்பது இதை அறிந்து கொண்ட பிள்ளைகளுக்கு ஒரு முக்கியத்துவமான காரியம். எப்படி அந்த நாய் தண்ணிக்குள்ளே மின்சாரம் பாய்ந்து கொண்டிருப்பதை உணர்த்துவதற்கு தன்னை பலி செய்ததோ, அதே போல் இந்த உலகத்திலே தீமை செய்கிற மக்கள் தண்டனைக்குரியவர்கள். அவர்களுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு தண்டனையை குறித்து வேதத்தில் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. பாதாளம், மரணம், இரண்டாம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் முதலாவது மரணம் பாவிக்கும் உண்டு, பரிசுத்தவானுக்கும் உண்டு, அரசனுக்கும் உண்டு, ஆண்டிக்கும் உண்டு, ஏழைக்கும் உண்டு, பணக்காரனுக்கும் உண்டு, ஆணென்றும் பெண்ணென்றும் இல்லை. படைத்தான் படைப்புகளை தம்மை படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்கா மனுவுக்காக மனுவை படைத்தான் தன்னை வணங்க. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் மழையை வருஷிக்க பண்ணுகிறார். செழிப்பு இருக்கிறது. அந்த செழிப்பை உலகத்து மக்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார். ஆகையினால் இந்த நாளிலே இந்த சுவிசேஷத்தை இந்த தேவனுடைய பிள்ளைகள் ஒரு ஏழ்மைய நிலைமையிலே இருந்தாலும் அவர்கள் சொல்லுவதற்கு காரணம், மனிதன் மாம்ச தோற்றத்தில் மாத்திரமல்ல, மனிதனுக்குள்ளே ஒரு அழியாத ஒரு ஆத்மா இருப்பதனாலே இந்த ஆத்மா கரைவிட்டு போன நிலைமையிலே மண்ணானது இந்த மண்ணுக்கு திரும்புகிறது, ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு திரும்புகிறது. அது அப்படி திரும்பி செல்லும்போது குற்றம் செய்த நிலைமையிலே காணப்படும் போது அந்த நன்மை செய்த வரிசையிலே நிற்க முடியாது. இன்றைக்கு ப ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கு மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். முதலாவது மதிப்பெண் எடுத்த மாணவனுக்கோ மாணவிக்கோ பாராட்டு கிடைக்கும்.
இரண்டாவது மதிப்பெண் எடுத்த பிள்ளைகளுக்கும் பாராட்டு கிடைக்கும். மற்ற பிள்ளைகள் ஐயோ எனக்கு இந்த பாராட்டு கிடைக்கவில்லை என்று சொல்லி ஏங்குவார். இப்படி ஒரு சிறப்பான ஒரு ரட்சிப்பு இந்த உலகத்திலே இயேசுவின் மூலமாக வந்திருக்கிறது. இந்த இயேசு இந்த உலகத்திலே வெளிப்பட்ட நாள் முதற்கொண்டு ரட்சித்து கொண்டே இருக்கிறார். ஏனையா நான் ரட்சிக்கப்பட வேண்டும், ஏன் நான் இந்த ரட்சிப்பின் செய்தியை கேட்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இந்த ரட்சிப்பை குறித்து இந்த வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம், ரட்சிப்பை குறித்து முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுகிறான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களிலே விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதில்லை, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டத்தபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. உள்ள இருக்கிற ஆத்மா செத்திருக்கிற தன்மை அங்கே உயிர்ப்பிக்கப்படுகிறது. அந்த உயிர்ப்பிக்கப்பட்ட மனிதன் உன்னதத்திலே தேவனுடைய பக்கத்திலே உட்கார வைக்கப்படுகிறான். அதை இயேசு கிறிஸ்து உணர்த்தும்படியான ஒரு சம்பவத்தை சொன்னார். ஒரு ஐஸ்வர்யவான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்தான், சம்பரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஏழை லாசருவும் கஷ்டத்தோடு வறுமையோடு அவன் அந்த ஐஸ்வர்யவானுடைய சாப்பாட்டில் ஏதாவது கிடைக்குமா என்று சொல்லி வருத்தத்தோடு கூட இருந்து கொண்டான். ஆனால் மரித்த பிறகு லாசரு ஐஸ்வர்யான் என்று சொல்லப்படுகிற அந்த உயர்ந்த இடத்துல இருந்தான். அதான் ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை ஆண்டவர் நமக்கு தர ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். இதை பெற்றுக்கொண்டால் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஆகினால் தான் திரும்ப திரும்ப இந்த சுவிசேஷத்தை உலக மக்களுக்கு சொல்லுகிறோம். இது அறியாத மக்களுக்கு சொல்ல ஒரு ஆபத்து இருக்கிறது இந்த உலகத்திலே. தேவன் நன்மை செய்வதற்காக படைத்த மனிதன் தீமை செய்கிறான். ஆகையினால இயேசு இந்த உலகத்திலே நன்மை செய்கிறவர் வாழ்ந்தார். அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய எண்ணங்கள், அவருடைய சிந்தனைகள், மனிதர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பங்கள் நமக்கு உண்டாகிறது. நன்மை செய்தவர்கள் ஒரு பக்கத்தில் நிற்பார்களாம், தீமை செய்தவர்கள் இன்னொரு பக்கத்தில் நிற்பார்களாம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படிந்திருக்கிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாக இருக்கும்போது மாத்திரமல்ல, நான் தூரமாக இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்க. ரட்சிக்கப்பட்டாதான் நம்ம இந்த உலகத்தில் பாவம், தீமை, இந்த பாவ மன்னிப்பு இவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறதற்கு ஆயத்தமுள்ளவராக இருக்கணும். சிலுவையில் இயேசு நமக்காக தொங்கும்போது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னவென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி நம்முடைய அறியாமையை தேவனுக்கு தெரியப்படுத்தி மன்னிப்புக்காக இயேசு இந்த உலகத்திலே பாடுபட்டார். நம்மை மீட்பதற்கு இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவரை தந்திருக்கிறார். அவர் நம்முடைய மனசாட்சியோடு கூட பேசுகிறார். மகனே மகளே மனம் திரும்பு என்று சொல்லி இருதயத்தை தா என்று சொல்லி கேட்கிறார். ஆகையினால ஒப்பு கொடுத்தால் இந்த உயர்ந்த ரட்சிப்பை நமக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம். உயர்ந்த ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கி கொள்ளலாம். மறுமையிலே நித்திய காலமாக சந்தோஷமாக வாழலாம். அந்த இடத்துக்கு செல்வதற்கு என்ன தகுதி சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால், வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பது இல்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். அந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பார்கள். அந்த ரட்சிப்பு மிக மிக முக்கியம். இதைத்தான் இந்த சுவிசேஷமாக உலகமெங்கும் சொல்லும்படிக்கு இயேசு இப்படி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தந்திருக்கார். ஆனால் அநேக இடங்களிலே அதை ஏற்றுக்கொள்ள மனிதர்கள் மனதில்லாது இருக்கிறார்கள், மனதில்லாமல் இருக்கிறார். அதை அறியவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. அதை புரிந்து கொண்டு இந்த ரட்சிப்பை இயேசு தருகிறதை ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையிலே உலகம் கொடுக்கக்கூடாத அந்த சந்தோஷம், சமாதானம், நித்திய வாழ்வு இவைகளை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் இருக்கலாம். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை தேவன் உங்கள் அனைவருக்கும் தந்து ஆசீர்வதிப்பார்.